செம்பு, பித்தளை, வெண்கலம் இது மூணுமே மோர் ஆர் லெஸ் சேம் தான். Copper வெசல்ல சமைச்சா கண்டிப்பா நம்ம உடம்புக்குள்ள Copper போகும். ஸோ Copper உள்ள போனா நல்லது தான். பட் அது அளவுக்கு அதிகமா போனாதான் கெட்டது. ஒன் டேக்கு 900 மைக்ரோகிராம்ஸ் Copper மட்டும் நம்ம உடம்புக்கு வந்தா போதும். Copper வெசல்ல சமைக்கிறதுக்கு முன்னாடி அதுல ஈயம் பூசி இருக்கணும். ஈயம் பூசினாதான் அந்த Copper நம்ம ஃபுட்ல கலக்காம இருக்கும். வெண்கலம், பித்தளை இது ரெண்டுமே நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஈயம் பூசி இருக்கணும். ஈயம் பூசலைன்னா அந்த கெமிக்கல் சாப்பாட்டுல கலந்து கெட்டு போயிடும். பிராஸ்ன்றது ஒன்றும் இல்லை, Copper அண்ட் ஜிங்கும் கலந்தது தான் brass. ஸோ பித்தளையில சமைச்சா 93% ஆஃப் நியூட்ரிஷன் அதுல ரீட்டைன் ஆகும். Copper ஆன்டி பாக்டீரியல். பிரான்ஸ்ல 85% of copper, remaining tin கலந்துருக்கும். So இது ரெண்டுமே காப்பரால செய்யப்பட்ட உலோகங்கள். ஸோ Copper ஆன்டி பாக்டீரியல், அதனால brass அண்ட் பிரான்ஸும் ஆன்டி பாக்டீரியல் தான். பிரான்ஸ்ல சமைச்சா 97% of nutrition retain ஆகும். பிராஸ்ல 93% of nutrition retain ஆகும். ஸோ